அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் ஊர் சைடெல்லாம் அஞ்சிக்கறி சாப்பாடு ரொம்ப ஃபேமஸ்ஸு. கடலோர பகுதியில் இருக்கிற எல்லா ஊர்லேயும் கண்டிப்பாக இஸ்லாமியர்கள் வீட்டில் இந்த வெள்ளை குருமா கண்டிப்பாக செய்வாங்க. அந்த எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துடலாம். ரொம்ப எம்மியாக, ரொம்ப க்ரீமியாக இருக்கும், ஒரு நல்ல ரிச் ஃபீலாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். 1.5 கீத்து அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிட்டேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, அது கூடவே வந்து 2 பாதாம் பருப்பு, 2 முந்திரி பருப்பை நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் 3/4 கிலோ அளவுக்கு நான் வந்து ஆட்டு இறைச்சி எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து அழுத்தம் கொடுத்து பிசையணும். ஒரு கப் அளவுக்கு நான் வந்து தயிர் எடுத்திருக்கேன். தயிர் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இது முழுக்க முழுக்க வந்து தயிர்லேயும் அந்த தேங்காய் பேஸ்ட்லேயும் தான் வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். இப்போது காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கறி மசாலா, மிளகுத்தூள் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கிட்டேன். ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா. வெள்ளை மிளகு இருந்தாலும் அதை எடுத்துக்கோங்க. நான் வந்து கருப்பு மிளகுத்தூள் தான் நான் எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் 2 பச்சை மிளகாவை நீட் நீட்டமாக கீறி அது கூடவே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சி இதை வந்து ஒரு 1.5 மணி நேரம் வந்து நம்ம அப்படியே ஊற விட்டுறலாம். மினிமம் 1 மணி நேரம், அதிகமாக 1.5 மணி நேரம் ஊறினா போதுமானது. இப்போ ப்ரெஷர் குக்கரில் தாராளமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு அது கூடவே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், பாதி தக்காளி போதுமானது. ஏன்னா புளிப்பு வந்து தயிர் நம்ம எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் தக்காளி நீங்கள் சேர்க்கலனா கூட பரவாயில்ல. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இப்போ வந்து தேவையான அளவு உப்பும் பார்த்துட்டு லைட்டாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த கறியை வந்து இது கூட சேர்த்துடலாம். எனக்கு குருமா கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நான் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து குருமா அந்த மாதிரி இவ்வளோ தூரம் வேண்டாம், பிரட்டினா மாதிரி இருக்கிறது போதுன்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து சேர்த்துக்க வேண்டாம். இதை வந்து லோ ப்ரெஷர்லேயே 15 to 20 minutes வந்து அப்படியே எத்தனை விசில் வருதோ அத்தனை விசில் விட்டுருங்க. விசில் கணக்கு கிடையாது, இதில் வந்து நிமிஷம் தான் கணக்கு. நான் 15 நிமிஷம் அளவுக்கு நான் விட்டேன். அந்த விசில் முடிஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வந்து நம்ம இதை வந்து ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணாமல் அப்படியே விட்டுறணும். நல்லா தம் அடங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த ப்ரெஷர் ஹெட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எடுங்க. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.